அடுத்தது வந்து Vestige folic iron plus capsule. இப்போ பொதுவாக ஃபோலிக் அயன் வந்து யாருக்கு தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, ரத்த குறைபாடு உள்ளவங்களுக்கு, இரும்பு சத்து குறைவாக உள்ளவங்களுக்கு, கன்சீவ் ஆனவங்களுக்கு தேவைப்படும். அது நம்ம வெஸ்டீஜ் ஃபோலிக் அயனும் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸையும் பார்க்கலாம். இரும்பு சத்து அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு வந்து இந்த இரும்பு சத்து குறைவாக இருந்தால் நிறைய நோய் வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய இது ஒரு ப்ராடக்ட்ஸு. இதனுடைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஃபோல் டூ. இது வந்து பெஃபோல் டூ அப்படிங்கிறத அயன் ஃபோலிக் மாத்திரை கொடுத்துருக்காங்க.
F Z.
பொதுவாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அயன் ஃபோலிக் எப்படி இருக்கும், நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது அப்படி இரும்பை பவுடர்
இது அதான் போட்டேன்.
இது வந்து நான் மேக்னெட்டு இரும்பு சத்து உள்ள அந்த கேப்சூல் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா,
வெறும் இரும்பு.
இரும்பு வந்து ஒட்டி இருக்குது. இரும்பு வந்து காந்தத்து கூட ஒட்டும். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேப்சூல் வந்து நிரூபிச்சிச்சு. அப்போது மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய அயன் ஃபோலிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா,
பிரித்து போடுங்க, பிரித்து உடச்சி போடுங்க, உடைங்க, உடச்சி போடுங்க.
பிரிச்சு உடச்சி போடணும்.
அது இரும்பு அப்படியே பொடிச்சு வச்சுருக்கோம்.
இரும்பை வந்து இரும்பு சத்துக்காக பொடிச்சு கொடுக்குறாங்க. பார்க்கலாம், அந்த மேக்னெட் ஃபுல்லாகவே வந்து ஒட்டியிருக்கு.
அது இரும்பு ஒரு ஆணியை பொடிச்சு அப்படியே பவுடர் ஃபார்மெல்லாம் தர்ற மாதிரி இரும்பு
பவுடர் ஃபார்மாட்டு.
வயிற்றுக்குள்ளே போனால் என்னத்துக்காகும்?
அப்படி தர்றது.
இது வயிற்றுக்குள்ளே போனால் என்னத்துக்காகும்?
ஆ அதான்
இது நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் உண்டாகும்.
இரும்பு இரும்பு கடிச்சு திங்கலாம்.
ஆ
கல்
இல்லையே, வர இல்லை, வர
வரலையே.
கல்.
சரி, இது இதில் இதில் போயிடுங்க.
சரி, ஒரு
நம்ம கேப்சூல்
டேடி ரெண்டு பிஸ்கால்ட்டி.
ஒரு மேக்னெட் மட்டும் எடுங்க.
நம்ம கேப்சூல் உடைங்க.
அவன் சட்டையை கிழிப்பாங்க.
ஒரு நிமிஷம் பாருங்க, நல்லா பாருங்க.
அப்படியே
பிளாக்காக இருக்க அவ்வளோமே இரும்பு.
என்ன
இரும்பு அரைச்சிருக்கோம். ஆணியை அரைச்சி சேர்த்துக்கணும். அதான் ஆணியை கடிச்சு திங்கலாம். ம் சரி.
அடுத்தது நம்மளுடைய அயன் ஃபோலிக் கேப்சூல் பார்க்கலாம்.
கொஞ்சம்
முதல்ல மேலே மேலே ஒட்டுதாங்க.
நம்மளோட தான் கரைஞ்சு போச்சே.
கொஞ்சம் ஆ
என்னது?
இதுதான் அயன் ஃபோலிக் டேப்லெட் தான் கரைஞ்சிட்டு.
ஃபஸ்ட்டு மேலே ஓட்டலாம். ஃபஸ்ட்டு அதை ஓப்பன் பண்ணாதான்
ஆ அதான் மேக்னெட் தான்.
நல்லா படி.
இதை ஒட்டி தான் முதல்ல அவங்கள்ட்ட காட்டிட்டு
படி, முதல்ல நல்லா படி.
ஃபேஸ் எடுக்காங்க. இது இந்த இதை எடுங்க. இங்கே பாருங்க.
நம்மளுடைய அயன் ஃபோலிக் வந்து எந்த இடத்துலையுமே ஒட்டலை.
அயன் மாலிகூல்ஸ்
ம் ஒட்டலை ஒட்டலை
ஒட்டாது.
ஒட்டலை.
இதுவும் அதே மாதிரி மாலிகூல்ஸ்.
இப்படி வாயில போடுங்க யாராவது.
யாருக்கு ரத்தம் வராது?
ரத்தம் வர வாயில போடுங்க. போடு.
ஏ போச்சு.
ஆ, தண்ணி குடி, தண்ணி குடி,
தகிடு தகிடு.
அந்த தண்ணி அந்த தண்ணி அந்த பின்னாடி இருக்கு பாரு, எடு.
தண்ணியை குடி, தண்ணியை குடி,
அதை எடுங்க, அதை வீடு வீடுல போடுங்க.
இது எதுக்கு எடுத்தியோ?
பின்னாடி தண்ணி இருக்கு பாரு, அதை எடு.
தண்ணியை குடி.
மாமா பக்கத்துல ஆயிடுவோம்.
இல்லை, கையில் போடுதா? ஏன் அந்த கிளாஸ்ல இருக்கு பாரு தண்ணி.
இச்சாத்து கொடுக்கல, சண்டை போடுறான்.
இப்போ போதும். அந்த கம்பி போய் கம்பி வளர்ப்பா பாருங்க. இப்போ
ம்,
கிளாஸ்ல தண்ணி இருக்குல்ல, அதை எடு.
அந்த கம்பி வளைச்சு ஹல்கா மாறுவான் இப்போ.
கொட்டமா வருது.